கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 94:22 சொல்லுகிறது, கர்த்தர் எனக்கு அடைக்கலமும் என் தேவன் நான் நம்பியிருக்கிற கன்மலையுமாயிருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் நம்முடைய அடைக்கலமாயிருக்கிறார். கோழி தன் குஞ்சுகளை எப்படி தன்னுடைய சிறகு நடிகளை பாதுகாத்து ஆமிய சோத்திரம் தன்னுடைய சட்டைகளின் கீழே மறைத்துக் கொள்கிறதோ, அதுபோலதான் ஆண்டவர் தேவனை ஆராதிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நம் ஒவ்வொருவரையும் அவருடைய சட்டைகளின் நிழலின் கீழ் நம்மை அடைக்கலமாய் ஆண்டவர் பாதுகாக்கிறார். ஆமை, இந்த உலகத்தில் எவ்வளவோ ஆபத்துகள், தீங்குகள், ஆமை, இயற்கை பேரழிவுகள் கடந்து வந்த போதிலும் கூட கர்த்தர் நம்மை எந்த தீங்குக்கும் ஒப்பு கொடுக்காதபடிக்கு இன்றைக்கு இந்த காலை வேளையிலும் ஆண்டவரை ஆராதிக்கும்படி கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறாரானால் அவர் நம்முடைய அடைக்கலமாய் இருக்கிறபடியால். அதனால தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், கர்த்தர் என்னுடைய அடைக்கலம், நான் அவரை நம்பி இருக்கிறேன். அவரை நம்பி இருக்கிறவர்களுக்கு நிச்சயமாய் கர்த்தர் அடைக்கலமாய் இருக்கிறார். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்கா நன்றி. உம்மை நம்பி இருக்கிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் நல்ல ஒரு அடைக்கலமாய் இருந்து எல்லா விதமான தீங்குகளுக்கும் விலக்கிக் கொள்ளுகிறவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. சமாதானத்தின் பாதையில தேவஜனத்தை நடத்தும், ஒரு குறைவில்லாதபடி ஆசீர்வாதமாகவே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.